வணக்கம், நான் தேவா. கடன் பிரச்சனையிலிருந்து வெளியில வரணும். அதுக்கு எனக்கு பிரபஞ்சம் உதவி செய்யணுமா? நான் என்ன பண்ணணும்? நான் என்ன பண்ணா பிரபஞ்சம் எனக்காக வழிகளையும் வாய்ப்புகளையும் உருவாக்கும்? இதை பற்றி தான் இந்த காணொளியில் முழுமையாக விரிவாக பார்க்க போகிறோம். உண்மையிலே நீங்கள் கடன் பிரச்சனையிலேருந்து வெளியில் வரணும்னா இப்போ நாம் பார்க்க போகிற விஷயங்களை நீங்கள் அவசியம் செஞ்சாகணும். இது அவ்வளவு முக்கியமானது. கடன் பிரச்சனையிலிருந்து நாம் வெளியில் வரணும்னா நாம் முதல்ல தயார் செய்ய வேண்டியது நம்மளோட மனசை தான். ஏன்னா எண்ணங்கள் சரியில்லாமல் நாம் எந்த ஒரு செயல்கள் செஞ்சாலும் அதனோட முழு பலனை நம்மளால் அடைய முடியாது. அதனால நாம் நினச்ச தீர்வும் நமக்கு கிடைக்காது. முதல்ல நம்ம மனசை தயார் பண்ணலாம். அதுக்கு நாம் என்னென்ன விஷயங்களை கவனிக்கணும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். முதல் விஷயம், கடனை ஒரு பிரச்சனையாக பார்க்காதீங்க. ஏன்னா இங்கே இருக்கிறதுலே ரொம்ப கஷ்டமான விஷயம் என்னென்னா, கடன் பட்டுட்டோம் அப்படின்னாலே நம்ம வாழ்க்கை முடிஞ்சு போச்சுங்கிற அளவுக்கு கிட்டத்தட்ட சூழல்கள் உருவாயிடுது. கடன்கிறது ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக இங்கே பார்க்கப்படுது. ஆனால் உண்மையிலேயே அது அப்படி இல்லை. இன்றைக்கும் நிறைய தொழில் செய்கிறவங்க எல்லாருமே கடன் வாங்கி தான் எல்லாம் செய்கிறாங்க. அந்த கடன் தான் அவங்க வளர்ச்சிக்கு மிகப்பெரிய ஆதாரமாக இருக்குது. நிறைய வாய்ப்புகளை உருவாக்கி, ஏன் அப்படின்னா எந்த ஒரு வழியும் இல்லாதப்போ பணம்ங்கிறது உள்ளே வந்து செயல் செய்கிறதுக்கு தேவையான விஷயங்களை கொடுக்கறது கடன் தான். அப்போ கடன்கிறது உண்மையிலேயே பிரச்சனை இல்லை. அது எப்போ பிரச்சனை ஆகுது அப்படின்னா, நம்மளால் அதை திருப்பி செலுத்தக்கூடிய சூழல் நமக்கு வருமா வராதான்ற ஒரு சிந்தனைக்குள்ள நம்ம சிக்கும் போது தான் அது ஒரு பிரச்சனையாகவே மாறுது. ஆனால் அந்த சிந்தனையை ரொம்ப லேசாக எடுத்துக்கிட்டு நம்மளால் இதை செய்ய முடியும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கடன் மிகப்பெரிய பலமாக இருக்குது. அதனால கடன்கிறது ஒரு பிரச்சனைங்கிற பார்வை நம்மளை விட்டு போகணும். அதுதான் முதல் படி. கடன் உண்மையிலே நமக்கு உதவி பண்ண தான் வந்தது. அதனால நாம் நல்லது அடைஞ்சிருக்கிறோம். இதுதான் நிதர்சனமான உண்மை. ஏன்னா இது மனசோட இயல்பு. நம்ம வாழ்க்கையில என்ன இல்லையோ அதை நோக்கி மட்டுமே பயணப்படுறது, அதை பற்றி மட்டுமே எப்பவுமே சிந்திக்கிறதுங்கிறது மனசோட இயல்பு. ஏன்னா நம்ம வாழ்க்கை நல்லா தான் இருக்கும். கிட்டத்தட்ட எல்லாருடைய வாழ்க்கையும் 80-90% நல்லா தான் இருக்கும். ஒரு 10-15% 20% தான் நமக்கு தேவையானது ஏதோ ஒன்று இல்லாமல் இருக்கும், பற்றாக்குறை இருக்கும், இல்லை நம்ம அடுத்த ஸ்டெப்பை நோக்கி பயணப்பட்டுக்கிட்டு இருப்போம்.
ஆனால் நம்ம மனசு இந்த இல்லாததையும் அடுத்ததை நோக்கின பயணத்தை மட்டுமே 100% மனசுல சிந்தனை பண்ணும். நாம் அப்படி சிந்திக்கிறதுனால மட்டுமே நம்மளால் நம்மளுடைய வாழ்க்கை முழுக்க ஒரு மோசமான தன்மை இருக்குது, நம்மளால் எதுவுமே பண்ண முடியாதோ அப்படிங்கிற மாதிரி ஒரு மனக்கற்பனையான பயம், இந்த பயம்தான் நம்மளை முடக்கி போடுது. முதல்ல இதிலிருந்து நம்ம வெளியில் வரணும். அப்போ தான் உங்களால் இதை பிரச்சனை இல்லை, நமக்கும் நல்லது நடக்குது, நம்மளாலையும் சுலபமாக கடனை விட்டு வெளியில் வர முடியுங்கிற நம்பிக்கை பிறக்கும். இதிலிருந்து தான் எல்லாமே ஆரம்பிக்குது. அதுக்கப்புறம் நாம் செய்கிற செயல்களும் நல்ல விளைவை கொடுக்கும். அடுத்த முக்கியமான விஷயம், இந்த கடன் மட்டும்தான் பிரச்சனை அப்படின்ற ஒரு முழுமையான கவனம் அதில் இருக்கிறதுனால அதை எப்படியாவது சரி பண்ணிட்டாலே போதுங்கிற மாதிரி ஒரு மனநிலைமை தான் இருக்கும். ஆனால் கடனை அடைச்சா மட்டும் போதுமா? தேவைகள் இருக்குது, ஆசைகள் இருக்குது, குடும்பத்தில் உள்ளவங்க ஆசைப்படுற விஷயங்களை செய்யறதுக்கான அவசியங்கள் இருக்குது. அப்போ அதெல்லாம் கடன்பட்டவங்க யோசிக்கவே மாட்டாங்க. ஒருவேளை அந்த யோசனைகள் வந்து குடும்பத்தில் இருக்கிறவங்க அதை பற்றி கேட்டால் கூட நம்ம இருக்கிற சூழல்ல இதெல்லாம் யோசிக்கலாமா அப்படின்னு அதையும் மட்டுப்படுத்திடுவாங்க. இந்த சிந்தனை, இந்த செயல்முறை ரொம்ப ரொம்ப தவறானது. உங்கள் வாய்ப்புகளையும் வழிகளையும் நீங்களே பறிச்சுக்கிறீங்கிறத மறந்துடாதீங்க. அப்போ இதை எப்படி சிந்திக்கலாம் அப்படின்னா, கடன் ஒரு பக்கம் இருக்குது. இப்போ உங்களுக்கு ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். ஒரு மாதம் 50,000 நீங்கள் டியூ கட்டணும், வட்டி கட்டணும், எல்லாம் சேர்த்து ஒரு 50,000 அப்படின்னா, இந்த 50,000 எப்படியாவது ஏர்ன் பண்ணி எப்படியாவது கட்டி இந்த மாதம் நிம்மதி ஆயிரலான்னு மட்டும் யோசிக்காம, கடனுக்கு ஒரு 50,000, வீட்டு தேவைக்கு ஒரு 30,000, படிப்பு செலவுக்கு ஒரு 20,000, சேமிப்புக்கு ஒரு 20,000, அப்படியே ஷாப்பிங் போகிறதுக்கு, வெக்கேஷன் போகிறதுக்கு எல்லாம் சேர்த்து ஒரு 30,000, இப்படி கொஞ்சம் பெருசாக யோசிக்க தொடங்குங்க. ஏன்னா உங்கள் சிந்தனையை பொறுத்து தான் உங்களோட வாழ்க்கையில் வாய்ப்புகள் வருது, வழிகளும் பிறக்குது. நான் மாச சம்பளம் தானே வாங்குறேன், எனக்கு இவ்வளவு தானே லிமிட்டு அப்படின்னு நீங்கள் நினைக்கக்கூடும். ஆனால் வழிகள் எப்போவும் எங்கிருந்தும் பிறக்கும். அதிசயங்கள் எப்பவுமே நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இன்னும் சொல்லப்போனால் இப்போவும் நடந்துக்கிட்டு தான் இருக்கு. இதை நீங்கள் நம்பினாலும் நம்பலைனாலும் உங்கள் மனசுக்குள்ள இருக்கிற இந்த ஆசைகளை தயவு செஞ்சு வெளிப்படுத்தி பாருங்க. ஏன்னா எந்த ஒரு விஷயத்தையுமே சோதிச்சு பார்த்தாதான் அதுக்குள்ள இருக்கிற உண்மை என்னங்கிறது நமக்கு புரியும். முதல்ல இப்படி நம்ம சிந்திக்கிறதுனால ரெண்டு நல்ல விஷயங்கள் நடக்கும். ஒன்று, கடன் பிரச்சனை மட்டும் பெருசுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கிற மனசு அதை ஒரு ஓரமாக ஒதுக்கி இதுவும் ஒரு விஷயம் தேவை, நம்ம செய்யணும் அப்படிங்கிற மாதிரி மாறும். அதை தாண்டி இன்னும் நிறைய விஷயங்கள் நம்மளால பண்ணணும், பண்ண முடியுங்கிற ஒரு சிந்தனைக்கு போகும்.
இதனால நம்மளறியாம நமக்குள்ள ஒரு சின்ன கான்ஃபிடென்ட் வரும். எல்லா வகையிலையும் நாம சில விஷயங்களை பார்க்க ஆரம்பிப்போம். அதனால நம்ம மனசு குறுகிய மனப்பான்மையிலிருந்து கொஞ்சம் பரந்த ஒரு கவனத்துக்கு வரும். இதனால நிறைய புது புது சின்ன சின்ன வாய்ப்புகள், வழிகள், திடீர் பண வரவு இதெல்லாம் நடக்கும். அதை தான் நம்ம அதிர்ஷ்டம்னு சொல்றோம். அதிர்ஷ்டம் சும்மா வராது. அந்த இடத்துல போய் அந்த மனநிலைமையை உருவாக்கி நிற்கிறோம் இல்லையா, அந்த புரிதலுக்கு பரிசு தான் அதிர்ஷ்டம். அதனால இந்த சிந்தனையை நீங்க கண்டிப்பா உருவாக்க தொடங்கணும். ஏன் இது ரொம்ப முக்கியம் அப்படின்னா, நம்ம வாழ்க்கைய உருவாக்குற சக்தி நம்ம கையில இருந்தாலும், நம்மளால செய்ய முடியும்னு நமக்கு தெரிஞ்சிருந்தாலும், நாம் பெரும்பாலும் என்ன நடந்ததோ அதை பிளேம் பண்றதுல தான் நம்மளுடைய நேரம் வீணாயிக்கிட்டே இருக்கு. இருக்கிற சூழல்களை பார்த்து புலம்பிக்கிட்டோம், என்ன செய்ய போறோம் தெரியல, என்ன செய்ய போறோம் தெரியலன்னு யோசனை பண்ணிக்கிட்டே இருக்கிறதுலையுமே நம்மளோட நேரம் விரயமாயிட்டே இருக்கு. இந்த புலம்பல்களை விட்டுட்டு, இந்த கவலையை தூக்கி போட்டுட்டு நமக்கு என்ன வேணுங்கிறத பத்தி நம்ம யோசிக்க ஆரம்பிச்சா நமக்கு என்ன வேணுங்கிறது நடக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. நல்லது நடக்கும் நம்புங்க. ஏனோ தானோன்னு இல்லை, ஸ்ட்ராங்கா நம்புங்க. ஏன்னா மாற்றம் ஒன்றே மாறாதது. நாம எதுவுமே இல்லாம நிறைய விஷயங்களை தொடங்கியிருக்கோம். நிறைய விஷயங்கள் அதுக்கப்புறம் உருவாகி இருக்கு நமக்காக. நாமளும் நிறைய விஷயங்களை உருவாக்கி இருக்கோம். நாம எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் வந்திருக்கோம். ஆனா இன்னைக்கு இந்த கடன் பிரச்சனையில மட்டும் சிக்கிக்கிட்டு ஐயோ நம்ம என்ன ஆவோமோ அப்படின்னு பதட்டப்படுறது வெறுமனே கடனை மட்டுமே சிந்திச்சதுனால உருவான ஒரு மனநிலை. இந்த மனநிலைமை சரிதானாங்கிறது நம்ம நாமளே கேட்டுக்கணும். இதை உடைக்கணும். நம்மளால முடியும், கண்டிப்பா முடியும். நாம நம்மளால முடியும்னு நினைச்சா பிரபஞ்சம் நமக்காக அதை முடிச்சு கொடுக்கும். அப்போ இது மிக மிக அவசியமானது. நீங்க உங்க மனசை சரி பண்ணிக்காத போது நமக்கு எந்த ஒரு வாய்ப்பும் வழியும் கஷ்டம்தான். ஆனா நீங்க நம்பி நின்னா பிரபஞ்சமே உங்களுக்காக வந்து நிற்குங்கிறத ஞாபகத்துல வச்சுக்கோங்க. நான் சொன்ன மாதிரி சிந்தனைகளை சரி பண்ணுங்க. புலம்பிக்கிட்டு இருக்கிறத விட என்ன தேவைன்னு கேட்கறது நல்லது. அது நிறைய நன்மைகளை நமக்கு செய்யும். கடனை பத்தி மட்டுமே சிந்திச்சு அதுக்குள்ள முடங்கி போயிடாதுங்க. அதை தாண்டி யோசிங்க. அதுக்கப்புறம் நிறைய வாழ்க்கை இருக்கு. அது ஒரு சின்ன சாப்டர், அவ்வளவுதான். இன்னும் சொல்லப்போனா திரும்பவும் நம்ம நிறைய கடன் வாங்கலாம். அது மூலமா இன்னும் நிறைய வருமானம் வர வைக்கக்கூடிய நிறைய விஷயங்களை உருவாக்கலாம்.
நாம் இன்னும் செல்வ செழிப்பாகலாம். எல்லாமே நம்ம சிந்தனைகளுக்குள்ள இருக்கு. உங்க சிந்தனை உங்களுக்கு சாதகமா இருக்கா பாதகமா இருக்காங்கிறத நீங்க தான் கண்டுபிடிக்கணும். அப்படி நீங்க கண்டுபிடிச்சு உங்களுக்கு சாதகமா உங்க சிந்தனைகளை நீங்க மாற்றும் போது உங்க வாழ்க்கை உங்களுக்கு சாதகமா மாறுறத நிச்சயமா உங்களால பார்க்க முடியும். இதை உங்களால செய்ய முடியும். கண்டிப்பா 100% உங்களால இதை செய்ய முடியும். ஆனா இதை ஏத்துக்கிட்டு இந்த முயற்சியை செய்யறது தான் இங்க சவாலான ஒரு விஷயம். நான் சொல்ல வர்றது என்னன்னா, நீங்க இதை நம்பணும்னு அவசியமே இல்லை. ஆனா சோதிச்சு பாருங்க. ஏன்னா இது எனக்கு வேலை செஞ்சது, என்னை போல நிறைய பேருக்கு இதை வேலை செஞ்சது. உங்களுக்கும் இந்த சிந்தனை மாற்றம் நிறைய கை கொடுக்கும். அதுக்கப்புறம் வாய்ப்புகளும் வழிகளும் உருவாகும். நீங்க இதுல இருந்து நிச்சயம் வெளியில வருவீங்க. நீங்க ஆசைப்பட்ட அந்த நிம்மதியான வாழ்க்கைங்கிறது உங்களுக்கு சொந்தமாகும். நிச்சயமா அந்த நல்லதை பிரபஞ்சம் உங்களுக்காக நடத்தி கொடுக்கும். ஆனா எல்லாரும் என்கிட்ட பொதுவாக கேட்கக்கூடிய ஒரு கேள்வி என்னன்னா, கண்ணு முன்னாடி ஒருத்தர் வந்து என்னை ஒரு மாதிரி பேசும்போது என்னோட மனநிலைமையும் சிந்தனையும் நான் எப்படி சரியாக வச்சுக்க முடியும்? நாளைக்கு காலையில் ஒரு கமிட்மெண்ட் இருக்குது, அப்படி ஒரு இக்கட்டான சூழலில் நான் எப்படி என் மனசை சரியாக வச்சுக்க முடியும் அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய கேள்வி. இப்போ நான் இது வரைக்கும் சொன்னது கடன் சார்ந்த பொதுவான மனநிலைமையை சரி பண்ணிக்கங்க. ஏன்னா அதுதான் கடன் பிரச்சனையை ஃபேஸ் பண்ணக்கூடிய தைரியத்தை கொடுக்கும். ஆனால் இந்த மாதிரி இக்கட்டான சூழ்நிலையை எப்படி ஃபேஸ் பண்ணுறது அப்படிங்கிறத அடுத்த காணொலியில் பார்க்கலாம். நல்லது. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புகிறேன். அவசியம் சோதிச்சு பாருங்க. உங்கள் கருத்துக்களையும் வரவேற்கிறேன். உங்கள் மனநிலையில் உங்களுக்கு என்ன தோணுனாலும் நீங்கள் தாராளமாக பகிர்ந்துக்கலாம். உங்களுக்கு நன்றிகள் கோடி.